அண்மை செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் நானூறு ரூபாய் உயர்ந்து சவரன் அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை சற்று குறைந்த நிலையில் தற்போது இன்றைக்கு நானூறு ரூபாய் அதிகரித்திருக்கிறது. இந்நிலையில் கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கிராமுக்கு ஐம்பது ரூபாய் உயர்ந்திருக்கிறது தங்கம் விலை. அதே போல சவரனுக்கு நானூறு ரூபாய் தங்கம் விலை உயர்ந்து காணப்படுகிறது. சவரன் அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கிராமுக்கு ஐம்பது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் சவரன் நானூறு ரூபாய் உயர்ந்து அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் தற்போது தங்கம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த சில தினங்களாக தங்கத்தினுடைய விலை சற்று குறைந்த நிலையில் தற்போது இன்றைக்கு திடீரென ஏறுமுகத்தை கண்டிருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை நானூறு ரூபாய் உயர்ந்து அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நேற்று தங்கம் அறுபத்து மூன்றாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் இன்றைக்கு ஒரே நாளில் நானூறு ரூபாய் உயர்ந்து அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போல கிராமுக்கு ஐம்பது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாய்க்கு தங்கம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விவரங்களோடு செய்தியாளர் ஐயப்பன் இணைப்பில் இருக்கிறார். ஐயப்பன், வணக்கம். தங்கத்தினுடைய விலை கடந்த சில தினங்களாக சற்று குறைந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரே நாளில் நானூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. தொடர்ந்து இல்லத்தரசிகள் இது தொடர்பாக என்னென்ன கருத்துக்களை முன்வைக்கிறார்கள்? தங்கத்தினுடைய விலை நிலவரம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது தங்கமானது அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது தங்கத்தினுடைய விலையானது கிராமுக்கு ஐம்பது ரூபாயானது உயர்ந்திருக்கிறது. ஆஹ் குறிப்பாக அதாவது ஒரு கிராம் தங்கமானது ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையானது ஆஹ் தற்பொழுது செய்யப்படுகிறது. தங்கத்தினுடைய விலை நானூறு ரூபாய் ஒரு சவரனுக்கு உயர்ந்திருக்கிறது. ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலையானது தற்பொழுது அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக தங்கமானது பொறுத்த மட்டிலும் ஆஹ் கடந்த சில நாட்களாகவே ஏறுமுகமாக இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது இந்த ஒரு விலை உயர்வானது இல்லத்தரசிகள் மத்தியில் கடும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக இந்த ஒரு விலை உயர்வினை பொறுத்த மட்டிலும் கடந்த பதினைந்தாம் தேதி தங்கத்தினுடைய விலையானது ஆபரண தங்கம் ஏழாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது அதாவது கிட்டத்தட்ட நேற்றைக்கும் இன்றைக்கும் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இந்த ஒரு தங்கத்தினுடைய விலையானது ஐம்பது ரூபாய் அதிகரித்திருக்கக்கூடிய சூழலில் இந்த ஒரு தங்கத்தினுடைய விலையானது மிகவும் அதிகமாக உயர்ந்திருப்பதாக இல்லத்தரசிகள் தற்பொழுது தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக திருமணம், சுபதினம் போன்ற நிகழ்வுகளுக்கு தங்கமானது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படக்கூடிய சூழலில் தற்பொழுது இந்த விலை உயர்வு இல்லத்தரசிகள் மத்தியில் கடும் ஆஹ் அதிர்வினை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். குறிப்பாக இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டும் தங்கம் ஒரு கிராம் விலையானது ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு சவரனுக்கு நானூறு ரூபாயானது அதிகரித்திருக்கிறது. ஒரு பவுன் தற்பொழுது சென்னையில் ஆபரண தங்கம் அதனுடைய விலையானது அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ஐயப்பன்.